போலி வேலைவாய்ப்பு குறித்து அயலக தமிழர் நலத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறும் மோசடி கும்பலிடம் இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருக்க வேண்டும் என அயலக தமிழர் நலத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரம் என்ன?
நிச்சயமாக வேலைவாய்ப்புக்கென்று வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று தவறான தொழில்களில் ஈடுபடுவது தொடர்பாக தமிழ்நாடு அயலக நலவாழ்வுத்துறையானது ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி அண்மை காலங்களில் தாய்லாந்து வழியாக லாவோஸ் நாட்டிற்கு தகவல் தொழில்நுட்ப பணி என்றும் டிஜிட்டல் சேவைகள் சந்தைப்படுத்தும் மேலாண்மை பணி என்றும் நமது இளைஞர்கள் அழைத்து சென்று சட்டவிரோத செயல்களில் ஈடுபட கட்டாயப்படுத்தப்படுகின்றது என்று இந்த அயலக நலவாழ்வுத்துறை சார்பில் ஒரு எச்சரிக்கை செய்தியானது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தாய்லாந்து அல்லது லாவோஸ் நாடுகளுக்கு வருகைக்கான விசா அரைவில் வேலை வாய்ப்பை அனுமதிக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய விசாவில் லாவோஸ்க்கு வருபவர்களுக்கு லாவோஸ் நாட்டு அதிகாரிகள் வேலைக்கான அனுமதியை வழங்குவது இல்லை என்றும் அயலக நலவாழ்வு துறையானது தெரிவித்துள்ளது. மேலும் சுற்றுலா விசா சுற்றுலா நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதும் மனித கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு 18 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும். அதாவது லாவோஸ் நாடுகளில் மனித கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு 18 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் அயலக நலவாழ்வுத்துறையானது எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக இந்திய தூதரகம் மற்றும் இந்திய தூதரகத்தின் மின்னஞ்சல் மூலம் சம்பந்தப்பட்ட நபர்கள், அதாவது சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் தாங்கள் எந்த நாட்டிற்கு அந்த நாட்டிற்கு பணிக்கு செல்வது தொடர்பான விவரங்களை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் உள்ள குடிபெயர்வு பாதுகாப்பு அலுவலருக்கான உதவி எண் 9042149222 ஆகிய எண்ணையும் தொடர்பு கொண்டு இது தொடர்பான தகவல்களை கேட்டு பெறலாம் என்றும் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல்வாழ்வுத்துறையானது இந்த அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது.
கண்ணன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.